ஒரு காலத்தில் ஹிரண்யகசிபு என்ற அசுர மன்னன் இருந்தான். அவன் மிகுந்த அகந்தையுடன், நானே கடவுள், என்னையே அனைவரும் வழிபட வேண்டும் என்று கட்டளையிட்டான். ஆனால் அவனுடைய மகன் பிரகலாதன் சிறுவயதிலிருந்தே நாராயணன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்டிருந்தான். பிரகலாதன் ஆசிரமத்தில் கல்வி கற்றபோது கூட அவன் எப்போதும் நாராயணா நாராயணா என்று ஜபித்துக் கொண்டிருந்தான். இதைக் கேட்ட ஹிரண்யகசிபு மிகவும் கோபமடைந்தான். உன் கடவுள் எங்கே இருக்கிறார் என்று அவன் கேட்டபோது பிரகலாதன் அமைதியாக, அவர் எல்லா இடங்களிலும் இருக்கிறார் என்று பதிலளித்தான். இதனால் கோபம் கொண்ட ஹிரண்யகசிபு பிரகலாதனை பல்வேறு விதமாக தண்டிக்க முயன்றான். அவனை உயரமான மலையிலிருந்து தள்ளினான். ஆனால் பிரகலாதன் அதிலிருந்து தப்பித்துக் கொண்டான். விஷம் கலந்த பாலை குடிக்க வைத்தான். அதிலிருந்தும் தப்பினான் பிரகலாதன். பாம்புகள் நிறைந்த இடத்தில் வீசினான். ஆனால் ஒவ்வொரு முறையும் விஷ்ணுவின் அருளால் பிரகலாதன் உயிர் தப்பினான். இறுதியாக ஹிரண்யகசிபு ஒரு தூணை காட்டி, உன் விஷ்ணு இந்த தூணிலாயிருக்கிறார் என்று கேட்டான். பிரகலாதன் உறுதியாக, ஆம், அவர் இங்கும் இருக்கிறார் என்றான். அந்த நொடியே அந்த தூணிலிருந்து நரசிம்ம அவதாரம் வெளிப்பட்டு ஹிரண்யகசிபுவை அழித்து பிரகலாதனை ஆசீர்வதித்தார். பிரகலாதன் பின்னர் ஒரு நல்ல அரசனாகி தர்மம், பக்தி, கருணை ஆகியவற்றுடன் ஆட்சி செய்தான்.